இப்போ மார்கழி மாதத்தோட இருபத்தி எட்டாம் நாள் பாசுரம், இருபத்தெட்டாம் நாள் பாசுரம் படிக்க போகிறாங்க. அந்த பாசுரத்தை நம்ம கேட்போம், அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிட்டோம்மா. படிங்கம்மா.
கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்துன் தன்னை பிறவி பெரும் தன்னை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழி யாது உன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழி யாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழை தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையலோரம் பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அதுக்கான விளக்கத்தையும் சொல்லிடுங்க.
கறவைகள் பின் சென்று அப்படின்னா கோகுலத்துல மாடுகள் தான். அவங்க யாதவர்கள், அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கும். மாடு மேய்க்கிற வழியில உன் கூடயே வந்து மாடுகளோடையும் உன் கூடயுமே நாங்கள் காடு மேடெல்லாம் அலைஞ்சு கண்ணன் போகிற இடமெல்லாம் உன் கூடயே நாங்கள் வாழ்ந்துட்டோம். அப்போது நீ எதுலெல்லாம் ஈடுபடுறியோ அதுலெல்லாம் நாங்கள் ஈடுபட்டு இருந்துட்டோம், உன் கூடயே வாழ்ந்துட்டோம். இனிமே அதே பாக்கியத்தை அடுத்த அடுத்த பிறவிகளிலையும் எங்களுக்கு கொடு. காட்டுகளில் போய் ஓடி திரிந்து நீ சாப்பிடும்போது நாங்கள் சாப்பிட்டு கானம் சேர்ந்து உண்போம். அங்கேயே கூட்டமாகவே இருந்திருக்கோம். அறிவொன்றும் இல்லை எங்களுக்கு. அந்த அளவுக்கு ஒன்றும் உலகத்தில் சூதுவாது எதுவுமே தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த மாடு கன்று இதுதான் தெரியும். அடி ஒன்றும் இல்லாத ஆய்குலத்து எங்களோட இந்த ஆயர் குலத்தை நீ தான் எங்களை ரட்சிக்கணும், உன் கூடவே ஒவ்வொரு பிறவிலையும் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ நாங்கள் வந்து ஒரு சிநேகித இதில் உன்னைய ஒருமையில் அழைச்சிருக்கோம், போடா வாடா ஏ கண்ணா இங்கே வா அங்கே வான்லாம் உன்னை கூப்பிட்ருக்கோம். மரியாதை இல்லாமல் உன்னைய நாங்கள் அழைத்ததுக்கு சீறி அருளாதே, அதை மனசில் வச்சுட்டு கோவிச்சுட்டு எங்களை ஆசி ஆசீர்வாதம் பண்ணாதப்பா, எங்களை எப்போவுமே உன் கூடயே இருக்கிற மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அற்புதமான விளக்கம்.